அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபர்காத்துஹு. அருமை சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த நான்கு திக்ர்கள் நீங்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஓதிக்கொள்ளுங்கள். அதை போல் எப்போதெல்லாம் நீங்கள் திக்ர் செய்ய வேண்டுமோ அப்போதெல்லாம் இந்த நான்கு திக்ர்களையும் வழக்கமாக வைத்துக் கொள்ளுங்கள், ஓதிக்கொள்ளுங்கள். இந்த நான்கு திக்ர்களுக்கு அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படிப்பட்ட நன்மை கிடைக்கிறது என்று சொல்லுகின்றார்கள். முஸ்லீம் என்ற நபிமொழி தொகுப்பினிலே ஆயிரத்தி ஆறாவது ஹதீஸாக இடம்பெறுகின்றது. நபி தோழர் அபுதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி தோழர்களில் ஏழைகளான சிலர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், அல்லாஹ்வின் தூதரே, வசதி படைத்தோர், அதாவது பணக்காரர்கள், நன்மைகளை தட்டி கொண்டு போய்விடுகின்றனர். நாங்கள் தொழுவதைப் போன்றே அவர்களும் தொழுகின்றனர். நாங்கள் நோன்பு நோட்பதைப் போன்றே அவர்களும் நோன்பு நோட்கின்றனர். ஆனால் அவர்கள் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் வழங்கிய அதிகப்படியான செல்வங்களை தான தர்மம் செய்கின்றனர். அவ்வாறு தான தர்மம் செய்ய எங்களிடம் வசதி இல்லையே என்று கூறினார்கள். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்களும் தர்மம் செய்வதற்கான முகாந்திரத்தை அல்லாஹ் உங்களுக்கு ஏற்படுத்தவில்லையா? அல்லாஹ்வை துதிக்கும் ஒவ்வொரு துதி சொல்லும் சுபஹானல்லாஹ் என்பது கூட தகும்தான். அல்லாஹ்வை பெருமைப்படுத்தும் ஒவ்வொரு சொல்லுமான அல்லாஹு அக்பர் என்பதும் தர்மம்தான். ஒவ்வொரு புகழ் மாலையும் அல்ஹம்துலில்லா என்று சொல்லுவதும் அது கூட தகும்தான். ஒவ்வொரு ஓரிரை உறுதிமொழியும் லா இலாஹ இல்லல்லா என்று சொல்வது கூட தர்மம்தான். நல்லதை ஏவுவதும் தர்மமே, தீமையை தடுப்பதும் தர்மமே என்று அல்லாஹ்வினுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆக தர்மம் செய்வதற்கான ஒரு அழகிய நன்மையை இந்த நான்கு வார்த்தைகளும் பெற்றுத்தருகிறது. நீங்கள் அதிகப்படியாக இதை ஓதிக்கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ்.